கிரீஸ் பிரதமர் மித்சோதாகிஸை பிரதமர் narendramodi இன்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். இந்த உரையாடலின் போது தமது பிறந்த நாளுக்கு அவர் வாழ்த்து தெரிவித்தமைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இந்தியா கிரீஸ் இடையேயான யுக்திசார் நட்புறவு தொடரும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையேயான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் குறித்த முடிவை இறுதி செய்ய நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் பிரதமர் தமது பதிவில் கூறியுள்ளார். சீக்கிய பிரதிநிதிகள் குழு பிரதமர் நரேந்திர மோடியை இன்று சந்தித்து பேசியது. புதுதில்லியில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இதுகுறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சீக்கிய குழுவினரை சந்தித்தது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். குருகோபிந்த் சிங் மற்றும் மாதா சாஹிப் கவுரின் நினைவுச் சின்னங்களை பாதுகாத்து காட்சிப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் மனு அளித்ததாகவும் பிரதமர் தமது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். சீக்கியர்களின் புனித நினைவுச் சின்னங்கள் சீக்கியர்களின் வரலாற்றில் முக்கிய இடம் பிடித்திருப்பதாகவும் நீதி, துணிவு மற்றும் சரியான பாதைக்கு அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டுவதாகவும் பிரதமர் narendramodi கூறியுள்ளார். நமது கலாச்சாரம் மற்றும் மண்ணின் மகத்துவத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துச் செல்வதில் ஆவணப்படங்கள் முக்கிய பங்காற்றுவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். அசாம் மாநிலம் குவாஹாத்தியில் தி சோல் எனப்படும் ஆவண திரைப்பட திருவிழாவிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை மத்திய இணையமைச்சர் இன்று தொடங்கி வைத்து உரையாற்றினார். இந்த திருவிழா வடகிழக்கு பிராந்தியங்களைச் சேர்ந்த படைப்பாளிகளை இணைக்கும் முயற்சி என அப்போது அவர் தெரிவித்தார். நமது கலாச்சாரம், மண்ணின் மகத்துவம் உள்ளிட்டவற்றை அடுத்த தலைமுறையினருக்கு ஆவணப்படங்கள் மூலமாக எடுத்துச் செல்லும் முயற்சியாக இந்த திருவிழா நடத்தப்படுவதாகவும் இதில் இன்றும் நாளையும் 70 முதல் 100 ஆவணப்படங்கள் திரையிடப்பட உள்ளதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டார். தீவிரவாதம் எந்த வடிவில் வந்தாலும் அதனை முறியடிக்க உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் என்று இந்தியா வலியுறுத்துவதாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்கள் குறித்த புதிய வீடியோக்கள் வெளியாகியிருப்பது குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், எல்லை தாண்டிய தீவிரவாதத்திற்கு எதிராக போராட அனைத்து நாடுகளும் முன்வர வேண்டும் என்று குறிப்பிட்டார். நேபாளத்தில் இடைக்கால அரசு பதவியேற்றிருப்பதை இந்தியா வரவேற்பதாக குறிப்பிட்ட ஜெய்ஸ்வால், அந்நாட்டில் அமைதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதே இந்தியாவின் விருப்பம் என்றும் கூறினார். உத்தரகாண்டில் மேகவெடிப்பால் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 7ஆக உயர்ந்துள்ளது. உத்தரகாண்டில் உள்ள சமோலி மாவட்டத்தில் உள்ள நந்தா நகர் பகுதியில் நேற்று மீண்டும் மேகவெடிப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக ஏற்பட்ட கனமழை மற்றும் நிலச்சரிவில் 6 வீடுகள் இடிந்து விழுந்தன. திடீரென ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி ஒரே வீட்டைச் சேர்ந்த 7 பேர் உட்பட 10 பேர் மாயமாகினர். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் இடிபாடுகளில் சிக்கியுள்ளவர்களை மீட்க தீவிர மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். 2 உடல்கள் நேற்று மீட்கப்பட்ட நிலையில் இன்று மேலும் 5 சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பலியானவர்களின் எண்ணிக்கை 7ஆக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன.
வெளிநாடுகளுக்கு கல்வி மற்றும் வேலைக்காக செல்பவர்களுக்கு உதவும் வகையில் புதிய இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. வெளியுறவு அமைச்சகத்தின் சென்னை கிளை செயலகத்தின் தலைவர் விஜயகுமார் சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பல்வேறு நாடுகளுக்கு கல்வி மற்றும் வேலைக்காக செல்பவர்கள் தங்களது தனிப்பட்ட விவரங்களை வெளியுறவு அமைச்சகத்திற்கு சமர்ப்பிக்கும் பொருட்டு இ-சனாத் என்ற இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இந்த இணையதளத்தில் பதிவு செய்த ஒரு வார காலத்திற்குள் விண்ணப்பங்களை பரிசீலனை செய்து அனுமதி வழங்கப்படும் என அவர் தெரிவித்தார். மேலும் இந்த அனுமதி ஆணையை விண்ணப்பதாரர்களுக்கு பதிவஞ்சலில் அனுப்பப்படும் எனவும் விஜயகுமார் கூறினார். ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரின் இன்றைய ஆட்டத்தில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பேட்டிங் செய்ய தீர்மானித்துள்ளது. இந்தியா ஓமன் அணிகளுக்கு இடையேயான இப்போட்டி அபுதாபியில் இந்திய நேரப்படி இரவு 8 மணிக்கு தொடங்கியது. டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்து வருகிறது.